ஜெய் குருதேவ். நம்ம மீண்டும் அஷ்டாவக்ர கீதையோட சாராம்சத்தில் இணைவதை நினைத்து மிக்க மகிழ்ச்சியோடு அத்தியாயத்தின் தொடர்ச்சி, அதாவது பதினோராவது அத்தியாயத்தின் இரண்டாவது பாகம், அனைத்தையும் அழியுங்கள் எதையும் எடுத்துக்கொள்ளாதீர்கள், இதோட தொடர்ச்சி அண்ட் நிறைவு பகுதி. சரியா? அதற்கு முன்னாடி மூன்று முறை ஓம்காரம். ஓம் ஓம் ஓம். இந்த பூமி தாய்க்கும் நம்மளை பெற்ற தாய் தந்தையருக்கும் நம்மளோட அனைத்து முன்னோர்களுக்கும் பிரபஞ்ச சக்திக்கும் அந்த சர்வேஸ்வரனுக்கும் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் அஷ்டாவக்ரருக்கும் ஜனகர் மகாராஜாக்கும் அனைத்து குருமார்களுக்கும் என்றென்றும் இந்த ஞானம் எங்களை விட்டு அகலாமல் இருக்க வேண்டும் இறைவா என்ற பக்தி சிரத்தையோட அத்தியாயத்திற்குள்ளே போகலாம். அருமையான அத்தியாயங்க, அருமையான கருத்துக்கள். ஆரம்பிக்கலாமா? ஓகே, ஜெய் குருதேவ். இப்போது போன அத்தியாயத்தில் என்ன பார்த்தோங்க? அன்பு ரெண்டு விஷயங்களை அடிப்படையாக இருக்கும். ஒன்று வந்து முழுமையான அன்பு, அதாவது அடுத்து வந்து தூய்மையான அன்பு மற்றும் ஞானம். என்னங்க அன்புல தூய்மையான அன்பு, தூய்மை இல்லாத அன்பு? நீங்கள் எதிர்பார்த்து பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதில் தூய்மை இருக்காங்க. சரியா? எதையுமே எதிர்பார்க்காம பண்ணீங்கன்னா அதோட அன்போட ஆழத்தை வந்து விவரிக்க முடியாது. அதுவே ஞானம் அடைஞ்சவங்களோட அன்பை நீங்கள் பெறணும்னா அதோட பேசவே வார்த்தை வராது. உங்களோட குருஜி எடுத்துக்கோங்க, ஞானக்கடல், அவரை பார்த்தாலே ஏதாவது பேசணும்னு தோணுமா? அது மாதிரி தாங்க. அப்போது புத்தராக எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, நான் காட்டில் போய் தவம் இருக்க ஆரம்பிக்கிறேன். எக்ஸாம்பிள் புத்தர் எடுக்கோங்க. புத்தராக இருக்கிறது ரொம்ப சிரமம். அவர் படத்தை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் பாட்டுக்கு உட்காந்து கையை வச்சுக்கிட்டு சதா சர்வகாலம் மூடி கண்ணை மூடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு அழகான காட்சியை நம்ம கண் முன்னாடி பார்க்கலாம். அவர் கூட என்ன நினச்சிங்க, அவர் வந்து அப்படி இருந்தார். ஆனால் நாம் இப்போ என்ன நினைக்கிறோன்னா, அவரை மாதிரி இருக்கிறது ரொம்ப சுலபம் அப்படின்னு நினைக்கிறோம். புத்தர் காவி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஒரு மரத்தடியில் போய் இருந்தாராம். ம் யார் வேண்டுமானாலும் அவருக்கு சாப்பாடு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவர் எல்லாமே வேண்டான்னு சொல்லிட்டு தானங்க போனாங்க. ஆனால் எல்லா மக்களும் வந்தாங்க. ம் அவர் தனக்குன்னு ஒரு ஆசிரமத்தையும் தொடங்க கூட இல்லைங்க.
ஆனால் ஆயிரம் மக்கள் வந்துட்டு போகிறதுனால அவங்களே ஸ்பான்சர் பண்ணி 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 ஒரு ஆசிரமத்தை கட்டிட்டாங்க. அவர் பாட்டுக்கு உட்காந்துட்டு தான் இருக்கார். அப்போ அந்த ஆசிரமவாசிகளை பார்க்குறதுக்காகவே கரண்டு வசதி, சாப்பாடு வசதி அப்படின்னு ஒன்றே ஒரு ஆசிரமம் உருவாயாச்சு. அப்போ அவர் எங்கெங்கே காட்டில் போய் இருக்க முடியும்? மறுபடியும் எங்கே வந்து சிக்கி கொண்டாரு? நம்மக்கிட்ட தாங்க சிக்கிட்டாரு. அதே போல தான் ஒவ்வொருத்தரோட துறவரம் மேற்கொண்டாலும் இமயமலைக்கோ அல்லது எங்காவது ஒரு மடாலயத்திற்கோ சென்றாலும் அங்கு அமைதியான ஓரிடத்தில் தங்கவே தானே விரும்புவாங்க. அப்போது ஜனகரும் இந்த உலக வாழ்வில் மனிதர்களுடன் இருந்து கொண்டு ஒரு சாதாரண மனிதனை காட்டிலும் மிகப்பெரிய பொறுப்புகளை சுமந்தார். ஆயினும் அவரால் உன்னத நிலைக்கு செல்ல முடிந்தது. ஆகவே உலகம் என்பது ஒரு தடையே அல்ல, அரசியலும் தடையே அல்ல, அந்த நிலையை அடைவதுதான் கடினமானது. புரிஞ்சுதா? அப்போ எல்லாத்தையுமே நம்ம துறந்து வாழணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறத கிளியராக நமக்கு சொல்கிறாரு. இதுக்கு ஒரு முத்துச்சிப்பியான கதையை வந்து நமக்கு சொல்கிறாரு. முத்துச்சிப்பியை வந்து நீங்கள் கடற்கரையிலையோ அல்லது வேறொரு இடத்துலையோ இல்லை சற்று தொலைவிலேயோ இருந்து பாருங்கள். சூரிய ஒளி அது மேனு படம் பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வெள்ளி மாதிரி தக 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 தகன்னு ஜொலிக்குங்க. ஆனால் அருகில் பக்கத்தில் போய் பாருங்கள், சாதாரண சிப்பி. அது போல தான் அது ஒரு காட்சி மயக்கம். அது போலவே நீங்கள் உங்களது உண்மையான சொரூபத்தை அறியாததால் எப்படி இப்படி அறியாமல் புலன் சார்ந்த விஷயங்களை சிக்கிக்கொண்டு நம்ம உண்மையான சொரூபத்தை இழந்து விடுகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த ஆனந்தத்தின் மூலம் எங்குள்ளது? நீங்கள் மகிழ்ச்சியை தேடுறீங்க, அது எப்படி? புலன் சார்ந்த விஷயத்தில் மகிழ்ச்சியை தேடுறீங்க. இப்போ குலோப்ஜான் எடுத்துக்கோங்க, ஒன்று சாப்பிட முடியும், ரெண்டு சாப்பிட முடியும், அஞ்சு சாப்பிட முடியும். அஞ்சுக்கு அப்புறம் உங்களால் சாப்பிடும் போது தித்திக்குதா? ம், அது மாதிரி தான் எதையுமே மேலும் மேலும் சாப்பிட்டால் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் அளித்த அந்த உணவே உங்களுக்கு ஆப்போசிட்டாக சாப்பிட முடியாத அளவுக்கு ஒரு நிலையை கொண்டு வந்து விட்டுரும். ஒருத்தங்க ச நல்ல பாட்டு கேட்பாங்க, எத்தனை நேரம் பாட்டு கேட்பாங்க? சோகமாக இருக்கும்போது சோக பாட்டாக போட்டு தள்ளுவாங்க. சந்தோஷமாக இருக்கும்போது நல்ல டப்பாங்குத்து பாட்டாக போட்டு கேட்பாங்க. எவ்வளோ நேரம் கேட்பீங்க? அது மாதிரி தான் உங்கள் உங்கள் கண்களை எடுத்துக்கோங்க.
ஒரு அழகான பொருளை பார்க்கிங்க, பார்த்த பின்னாடி என்ன செய்வீங்க? அதை கொஞ்சம் தொட்டு தொட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுவீங்க. சரி, ஓகே, ஒரு கார்டனுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இது வரைக்கும் பார்க்காத ஒரு ரோஜா செடி, ஒரு விதமான பறவைகள் ஏதாவது பார்க்கும்போது, பறவைகளை தொட அனுமதி கிடையாது, ஆனால் பூக்களை தொட்டு பார்ப்போமா, அது உண்மையான பூவா இல்லைன்னா உண்மையான செடியா, அப்படியெல்லாம் நம்ம மக்கள்லாம் ரொம்ப அப்படி பார்ப்பாங்க. அப்போது அந்த அழகான காட்சியை எடுத்துக்கொண்டு நம்ம போவோம். அப்போ நம்ம மனசு எப்படி இருக்குது? இப்போ காஷ்மீர் சொல்கிறீங்க, அங்கே அனைத்து அப்படியே குளிர்ந்த நம்ம ரோஜா படத்தில் வர மாதிரி தான் அப்படியே மலை தோற்றம் சூப்பராக இருக்கும். அந்த காட்சியே அழகாக இருக்கும். மலைகளை என்ன பண்ணுவீங்க? தொட்டு பார்க்க முடியுமா? மலைகளை என்ன செய்ய போகிறீங்க அது உங்களுக்கு தெரியாது. ஆனால் நம்ம குழம்பி போவோம். இப்போது இது டீட்டெயிலாக விசாரிக்கிறேன். இப்போது ஒருத்தங்க டூர் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க அவங்களுக்கு பத்து இடத்துக்கு போகிறாங்க. அதில் ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், மற்ற எட்டு விஷயம் பிடிச்சிருக்காது. ஆனாலும் டூர் போயிட்டு வந்து ஆ நான் நல்ல டூர் போயிட்டு வந்தேன். ஏன்னா பிடிக்கலன்னு சொன்னால் வச்சுக்கோங்களேன், அடுத்த ட்ரிப்பு டூருக்கு விட மாட்டாங்க. ஆனால் நமக்கு சிலவங்களுக்கு இயற்கை காட்சி பிடிக்கும், சிலவங்களுக்கு கோவில் பிடிக்கும், சிலவங்களுக்கு என்ன நீரோடைகளை நீராடுவது பிடிக்கும். இது மாதிரி தான். அப்போ நமக்கு என்ன பிடிச்சாலும் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவோம், பிடிக்காதையும் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவோம். இதைத்தான் சொல்கிறாரு. அதை வந்து நம்மளால் விவரிக்க முடியாது. புரியுதா? இவை அனைத்தும் அழகாகவும் அதிசயமாகவும் காட்சியளிக்கின்றன. எல்லாமே ஒரு மாய பிம்பம். அப்போ இழக்கப்படுவதன் காரணம் என்ன? நீங்கள் தன்னை உணராதவராய் அல்லது ஆன்மாவை, இருப்பை, தெய்வீகத்தை உணராது இருப்பதால் தான் இவற்றை எல்லா திசையிலும் இழுக்கப்படுகிறீர்கள். அதாவது போகணுங்கிற இடத்துக்கு தாங்க போகணும். நமக்கு பிடிச்ச இடத்துக்கு போகும்போது எல்லாத்தையுமே ரசிப்போம். அதே இன்னொருத்தரோட வற்புறுத்தல் காரணமாக போகும்போது அதில் ஒரு ரெண்டு விஷயங்கள் நமக்கு பிடிக்காது. இது ஏன் நமக்கு பிடிக்காமல் இருக்குது? நம்மளோட இருப்பு, நம்மளோட ஆன்மா இதை உணராமல் அவங்க இழுத்த இழுப்புக்கு நம்ம போனோம்னா அவங்களோட ஒரு மாயா தோற்றத்தில் நாம் சிக்கிக்கொள்கிறோம். இப்போ புரியுதா? அப்போ உங்கள் அனுபவங்களிலிருந்து நீங்கள் அடையும் ஆனந்தம் உங்களது உள்ளே ஆழத்திலிருந்து எழும்புகிறது. அது நீங்கள்தான். அந்த ஆனந்தம் நீங்கள்தான். இசை அல்லது பாலுறவு ஆகியவற்றிலும் நீங்கள் இன்பம் அடைகிறீர்கள். பாலுறவில் கிட்டும் அந்த இன்பம் பாலுறவிலிருந்து வருவதில்லை, அது உங்களோட உணர்வு நிலையில் இருப்பது. இப்போ புரியுதா? அதாவது நம்ம இசை கேட்குறோம், பாலுறவு பண்ணுறோம், எல்லாமே அதிலிருந்து வரல. நம்ம இது எல்லாமே உணர்வின் அடிப்படையில் பண்ணுறோம். இசை கேட்கும் போது அந்த உணர்வோட அந்த டான்ஸ் ஆடுறோம்ல, அது மாதிரி தான் உணர்வின் அடிப்படையில் பண்ணும்போது அது வந்து என்ன பண்ணுது? உடலுக்கு ஒரு குளிர்ச்சியை தருது, எழுச்சியை தருது. இது போன உன் மென்மையான உணர்வுகள் எழுகின்றது. ஆனால் அதை நீங்கள் அறிவதில்லை. என்ன பண்ணுறீங்க? அதை கேட்டால் ஆனந்தமாக இருக்குது அப்படி தான் நினச்சிட்டு இருந்தா உணர்வு நிலையோடு நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. சரியா? அப்போது அத்தகைய உள்ளார்ந்த உணர்ச்சிகள் எழும்போது அவை உங்களின் ஒவ்வொரு அணுவையும் உயிர்ப்பிக்கின்றன. கன்ஃபார்மாக இதுதான். நம்ம பிடித்தவரோட நம்ம பயணம் பண்ணும்போது, பிடித்த இசையை கேட்கும்போது நம்மளோட உடலில் ஒவ்வொரு அணுவிலும் ஒரு அசைவு ஏற்படும். நமது உடலின் பெரும்பகுதி உயிரற்று ஜீவனற்று இருக்குது. அது எந்த பகுதினே நமக்கு தெரியாது. ஆனால் சுதர்சன கிரியா பண்ணும்போது நீங்கள் இந்த அனுபவத்தை அடைந்திருப்பீர்கள். சுதர்சன கிரியா ஈடுபட்டிருக்கும்போது சாட்டையால் அடிக்கப்பட்டது படுவது போல உணர்வீர்கள். உங்களது ஒவ்வொரு அணுவிலும் தூண்டப்பட்டு உயிர்ப்பிக்கப்படுகிறது. கன்ஃபார்மாக சில நேரம்லாம் கையை காலெல்லாம் மரத்து போய் நம்ம உயிரோட தான் இருக்கோமா அப்படிங்கிற உணர்வு நிலையே நமக்கு வரும். பார்த்துருக்கீங்களா? செக் பண்ணியிருக்கீங்களா? அதுக்கப்புறம் எங்கேயோ போயிட்டோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி. அதுதான் சுதர்சன கிரியாவோட தாத்பரியம். இப்போ நம்மிடம் சிறிதளவே தாங்க மின்சக்தி இருக்குது. அதே மாதிரி தான் மின்சாரத்தை தொடும்போது அந்த என்ன பண்ணுறோம், மின் விசையை இயக்கினால் என்ன ஆகும்? உங்களுக்கு கரண்ட் ஷாக் அடித்தா என்ன ஆகுங்க? அது கையில் பட்டு ஷாக் அடித்து இந்த உணர்வு ரீதியாக நமக்கு ஒரு பாதிப்பு வருதுல்ல, அது மாதிரி நம்மிடம் சிறிதளவு மின்சக்தி இருக்க தான் செய்கிறது. அவ்வாறு இல்லையானால் உங்களால் உயிரோடு கூட இருக்க முடியாது. இது எப்படி சொல்கிறாருன்னா, நம்மள்கிட்ட கொஞ்சமாவது அந்த ஞானமானது ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குங்க. அதனால தான் நம்மளால் இப்படியாவது இப்படிப்பட்ட ஞானத்தை நாம் கேட்க முடிகிறது, இல்லைன்னா நம்மளால இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ நமக்கு இந்த ஞானமானது எப்படி வருது? கொஞ்சம் ஞானம் எப்படிங்க வருது? தினசரி நம்ம சாதனா பண்றோம், சேவா பண்றோம், சத்சங் பண்றோம். இதனாலதான் இந்த மூணையும் பண்ணியாச்சுன்னா ரெண்டு எஸ் ஆட்டோமேட்டிக்கா வருது இல்ல, சக்சஸ், சந்தோஷம். அதுதாங்க. அப்போ நீங்க ஒரு முறையாவது சுதர்சன கிரியா பண்ணாமல் இருக்கும் போது அன்றைய நிகழ்வை நினைச்சு பாருங்க. எல்லா காரியங்களும் ஏதோ பிரச்சனை இருக்கிறது போலயே வரும். அப்போது சுதர்சன கிரியா நம்மளோட வாழ்க்கையின் ஆதாரம். புரியுதா? அது வந்து மந்தத்தன்மையை நீக்குகின்றன. அப்போ பாறைகளை பாறையை போலாக்கி விடுகிறது. இப்போ நீங்கள் வந்து சுதர்சன கிரியா பண்ணும்போது இந்த நிலையை நம்மளால் உணர முடியும். அப்போ நீங்கள் உங்களோட உங்களது சொரூபத்தை, அதாவது உங்களோட உண்மையான இயல்பை அறிந்து கொண்டு விட்டால் நீங்கள் அன்பால் ஆனவர்கள், அன்பின் மூலஸ்தானம் என்பதையும் கண்டுகொள்வீர்கள். இப்போ புரிஞ்சுதா? அனைத்தும் அன்பு மாயமானவையே.
முத்துச்சிப்பியில் மாயை தோற்றமளித்த வெள்ளியை போன்றதுதான் அது. இன்பம் என்று நீங்கள் எதை நினைக்கிறீர்கள் அது உங்களுக்குள் இருந்துதான் எழும். இன்பமும் துன்பமும் நம்ம சார்ந்தது தான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ சமுத்திரத்துல கடல் அலையை இல்லாம சமுத்திரத்தை பார்க்க முடியுமா? அப்போ முழு பிரபஞ்ச பிரபஞ்சமும் என்னிலிருந்து தோன்றுகிறது, என்னுள்ளிருந்து தான் எழுகிறது. இவை எல்லாமே நான் தான். நான் தான் எல்லையற்ற சமுத்திரம். நீங்கள் உங்களுக்குள் சொந்தமான சமுத்திரத்துடன் உங்களது எல்லையற்ற உண்மையான சுபாவத்துடன் தொடர்பு கொண்டு விட்டால் போதும். அதன் பின் உங்கள் ஒரு பலவீனமான சிறு மானிடன் போல எதை தேட இயலும்? அதாவது நம்மளோட உண்மையான இயல்பை நம்ம அறிஞ்சிட்டோன்னு உண்டானா, சமுத்திரத்தில் கடல் அலைய எப்படி சமுத்திரம் போயிட்டு இருக்கோ அதே போல் நம்ம வாழ்க்கையிலையும் நாம் ஒரு சமுத்திரம், நாம தான் பிரபஞ்சம் அப்படி நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா எத்தகைய சூழ்நிலையும் நம்மளால தாங்க முடியும். விழிப்புணர்வு அடையாத நிலையில் அடைஞ்சிட்டோன்னா பிரச்சனை இல்லை, அடையாத நிலையில தான் நமக்கு ஆசைகள், கோபம், வெறுப்புகள், சஞ்சலங்கள் எல்லாமே வருது. அப்போ எல்லா ஆசைக்கும் மூல காரணம் மனம். அதை விழிப்புடன் வைத்து கொள்ள வேண்டும். உங்களுக்குள் ஆசை எழும்போது அதை விழிப்புணர்வுடன் உங்களோட இயற்கை சுபாவத்துடன் பார்க்கணும். அதை விட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிலாம் பண்ணி அதை பிரமிப்பு ஆக்க வேண்டாம். சரியா? உங்களது உணர்வு நிலை ஆனந்தமயமானது. நீங்கள் அழகானவர், நீங்கள் உன்னதமானவர், நீங்கள் தான் உலகம், நீங்கள் தான் கடவுள் இருப்பது போல அனைத்தும் நீங்கள் தான். இப்போ நான் பேசுறேன்னா நீங்களும் ஆன்மா தான், நான் ஆன்மா, நீங்களும் ஆன்மா, நான் கடவுள்னா நீங்களும் கடவுள், கேட்குற நீங்களும் அதுதான். அப்போ பலர் இதை வந்து பல புத்தகத்தில் படிச்சிருக்கீங்க, என்னென்ன எல்லாம் சொல்லுவாங்க. அஷ்டாவக்ரர் இதைத்தான் கூறுகிறார். இதை நீங்கள் முதல் முறையாக கேட்கவில்லை. சுத்த சுத்த சைத்தன்ய, நீங்க தூய்மையானவர்கள், நீங்க தூய்மையானவர் என்று பிறர் சொல்ல கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களை பாவம் செய்தராகவே எண்ணுகிறீர்கள். அடுத்தவங்க நம்மளை சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு நினைக்க வேண்டாம். அடுத்தவங்க சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் நாம் என்ன பண்ணுறோம், நம்ம மனமானது சஞ்சலப்பட்டு சஞ்சலப்பட்டு நாம் என்னத்தையோ பாவத்தை செஞ்சிட்டோம், நாம் என்னத்தையோ யாருக்கோ கஷ்டம் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி நாம் இதையே திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம நம்மளை ஒருத்தர் அழகானவர் சொன்னாலும் நம்மளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இவன் சும்மா சொல்கிறானா இல்லை நம்மள்ட்ட ஏதாவது காரியம் சாதிக்கணும்னு சொல்கிறானா அப்படிங்கிற சந்தேக உணர்வு தான் வரும். அது நம்ம வீட்டிலேயே பார்க்கலாம். திடீர்னு நம்ம பிள்ளையோ என்ன சொல்லும், அம்மா நீ ரொம்ப இன்னைக்கு அழகாக இருக்கியே, இன்னைக்கு ரொம்ப சமையல் அழகாக பண்ணியிருக்கேம்மா, நானா என்ன வேணும் ஐஸ் வைக்காத கேட்டிருக்கோமா? அது மாதிரி தாங்க ஃப்ரெண்டு சர்க்கிள்லேயும் பிற இடத்துல போகும்போது நம்மளை கேட்டாங்கன்னா நமக்கு உடனே இதுதான் தோணும். ஏன்னா நாம் நம்மளை உணராமல் இருக்கிறதுனால தான். அப்போது சில விஷயங்களில், அற்ப விஷயங்களில் ஆசையும் காமமும் கொள்வது பெரும் ஆச்சரியத்தை அளிக்கிறது. நம்ம என்ன விழிப்புடன் இருந்தாலும் சில ஆச்சரியங்கள் நம்மளை ஆட்கொள்ளதான் செய்கிறது அப்படின்னு சொல்கிறாரு.
இது என்றோ ஒரு நாள் நடக்கும் என நாம் காத்திருக்க தேவையில்லை. இந்த கணத்திலே உயிர் தெழுங்கள். காலையில் நீங்கள் கண்ணு விழித்தவுடன் எல்லையற்ற பரந்த ஆகாயமாக நம்மளை உருவகப்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த உண உணர்வு நிலையில தான் நம்ம பயணம் பண்ணணும்னு சொல்றாரு. உங்களை உணர்ந்து கொள்ளுங்கள். இதைத்தான் இந்த நீண்ட பயிற்சிகளின் போது காலை நேரங்களில் நாம் உச்சாடனம் செய்கின்றோம். காலை வேளையில் நம்ம எந்திரிச்சோடனே நம்ம சொரூபத்தை பார்த்துட்டு நமக்கு நினைவுக்கு வருவது என்னன்னா, நான் ரொம்ப அழகானவன், நான் ரொம்ப அன்பானவன், நான் தான் இந்த பிரபஞ்சம், நான் எல்லையற்றவன், யாருக்கும் எந்த சூழ்நிலையிலையும் மாட்டிக்கொள்ளாதவன், இந்த மாய தோற்றத்தில் இருந்து என்னை விழித்து கொண்டு என்னால் பார்க்க முடியும், நான் பரிசுத்தமானவன் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாள் காலையிலும் இதை நினைவு கூர்ந்த வண்ணமே எழும்பணுமா. சூரியன் எப்படி எழுகிறதோ அதே போல நாமளும் விழித்து எழ வேண்டும். ஓகேவா? அப்போ தூக்கத்திற்கு போகும்போது சூரியன் மறைஞ்சிருமே, அப்போ நாமளும் மறைஞ்சிருவோமாங்க? ஆ, அதே போல தான் திருப்பியும் உங்களுக்கு இருக்க சூரியனை திருப்பி நீங்கள் கொண்டு வரணும். ஓகேவா? அப்போ உங்கள் மூலம் உங்கள் உண்மை இயல்பு எல்லாத்தையும் நினைவு கூர்ந்தவாறு ஒரு மேகத்தை போல சூரியனை போல நாமல் இருக்கணும். ஓகேவா? நீங்கள் நடப்பதில்லை, அப்படியே மிதக்கிறீர்கள். ஆயினும் இதனாலோ அதனாலோ முடிவின்றி டெஞ்சல்களும் எரிச்சல்களும் வந்து கொண்டே இருக்கின்றன. அதாவது ஒரு கரப்பாம்பூச்சி கூட உங்களை எரிச்சல் அடைய வைக்குங்க. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க, காலமுறை நாங்கள் வந்து இப்போ அஷ்டாவக்ர கீதை கேட்டாச்சு, ஞானத்தின் பாதையில் ரொம்ப போக ஆரம்பிச்சிட்டோம். சரி, இதில் எல்லாத்துலையும் சொல்கிறாங்க சேவா சத்சங் சாதனா சொல்கிறாங்களா, சரி நாளைக்கு காலமுறை அஞ்சு மணிக்கு ரெகுலராக எழுந்திரிச்சு நான் சாதனா பண்ணிடுவேன், உடற்பயிற்சி பண்ணுவேன்னு வச்சுக்கோங்க. பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு உங்கள் வீட்டுக்காரர், எழும்பாத வீட்டுக்காரர், என்னென்னா எப்போவுமே ஏழு மணிக்கு தான் எழுந்திருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு எந்திரிச்சு எனக்கு ஒரு காபி போட்டு தாயே. உடனே நாம் என்ன பண்ணோம், நானே இப்போ தான் எந்திரிச்சு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு சாதனா பண்ணலான்னு என்ன உணரலாம்னு நினச்சா என்னை வேலை என்னை வந்து என்னை கவனிக்கவே விட மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எரிச்சல் அடைவோமா மாட்டோமா? அதே மாதிரி நம்ம எல்லாமே பர்ஃபெக்ஷனாக செஞ்சு வச்சாச்சு, யோகா மேட்டு நல்ல சுற்றுச்சூழல் எல்லாமே பண்ணியாச்சு. அங்கே சும்மா ஒரு கரப்பாம்பூச்சி போனால் நம்மளால் யோகா பண்ண முடியுமா? அப்போது எல்லாத்தையுமே பண்ணாலும் அங்கே எரிச்சல் ஊட்டுறதுக்குன்னு ஏதாவது ஒன்று நடக்கும். அதுதாங்க கர்மா. நம்ம நல்லா இருந்தால் அந்த கர்மாக்கு பிடிக்காது போல். அதனால இப்படி எரிச்சலடைய விஷயங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். நாமல் அதை தாண்டி வர கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ வீட்டுக்காரர் எந்திருக்கிறாரோ எந்திருக்கலையோ, குழந்தை எந்திருக்குதோ எந்திருக்கலையோ, நம்ம அவங்களுக்குள்ள செய்ய வேண்டியது செஞ்சுட்டு நம்ம ஃப்ரீ ஆயிரும். அதேமாதிரி நாங்கள் கரப்பாம்பூச்சி ஒன்ஸ் வரதை பார்த்துட்டிங்களா, அடுத்து அது வராத அளவுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிக்கணும். இதுதான் உங்களோட இயல்பு. ஓகேவா? அப்போது நீங்கள் எரிச்சல் அடையக்கூடாது என்று நான் சொல்லவில்லை, எரிச்சல் அடைய வேண்டியிருக்கிறதே என்று எரிச்சல் அடையாதீங்கன்னு சொல்கிறாரு. புரிஞ்சுதா? நான் நல்லவனும் இல்லை, என்னால் மாற முடியல, இதுதான் என்னோட, அதாவது நான் என்னத்தை செஞ்சாலும் என்னால் முடியல சாமி, நான் நல்லவனாக இருக்குன்னு ஆசைப்பட்டாலும் என்னை நல்லவனாக இருக்க விட மாட்டேங்கானே அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது மாதிரி எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் இதை மாற்ற முடியாது. சரியா? அப்படிலாம் நீங்கள் எண்ணாதீங்க. பல பிறவிகள் என்று நீங்கள் நினைப்பது உங்கள் மனம் நொந்தும் வெறுப்படைந்தும் இருப்பதை காட்டுகிறது. எத்தனை பிறவி எடுத்தாலும் எனக்கு இது தீராது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வந்து உங்கள் மனமானது எவ்வளவு வெறுப்பை சந்திச்சிருக்கிறது அப்படின்னு கேட்டது. உங்களுக்கு வெறுப்பு உங்கள் மீதே வெறுப்பா? இதுவே மாயை அல்லது மனதின் பொய்த் தோற்றம். அதாவது கடந்து செல்லும் நிகழ்வுகளை நிஜமென நம்புவது. இந்த உலகத்தின் இயல்பே உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துவதான். அப்படி செய்யாவிட்டால் அது உலகமே அல்ல. அதாவது எப்பவுமே சந்தோஷத்தை அனுபவிச்சிட்டிங்கன்னா அது எப்படிங்க உலகமாகும்? ஒரு எரிச்சல் அடைஞ்சாதான் அதுலேருந்து மீண்டு வர முடியும். ஒரு கஷ்டம் வந்தால் தான் அது இன்பத்தை காண முடியும். ஒரு பிரச்சனை வந்தால் தான் ஆன்மீக பயணம் தொடரும். அப்போ இதுதாங்க உலகம், இதுதாங்க வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நாம வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகை விட்டு நீங்காமலே இதுலேயே ஒட்டி கொண்டா இருப்பீங்க. ஆ அப்போ நமக்கு இப்படி என்னால் முடியாது, என்னால் முடியாது, நான் எது செஞ்சாலும் நல்லதே நடக்க மாட்டேங்க அப்படின்னு இப்படியே இந்த உலகத்தோட ஒட்டிகிட்டே இருப்பீங்க. சோத்துல பள்ளி ஒட்டி இருக்கிற மாதிரி. ஒரு உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். அதாவது என்றைக்குமே நம்மளை எரிச்சல் படுத்தாத ஒரு உலகத்தை கற்பனை செய்து கொள்ளுங்கள். இப்போ சாதனா பண்ணுறீங்களா, வீட்டு வேலை செய்கிறீங்களா, செய்யும் போது அங்கே யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதில் யாருங்க உங்களை டிஸ்டர்பன்ஸ் பண்ண போகிறா? அப்போது வெளியேவே வரமாட்டீங்க, ஒருபோதும் உங்களை இருப்பை நோக்கி திரும்ப மாட்டீங்க. இங்கே அனைத்து விஷயங்களும் உங்கள் வளர்ச்சிக்காக உங்களை உள்முகமாக திருப்பி உங்களது இருப்பை கண்டு கண்டு உணர செய்வதற்கே இருக்கின்றன. இந்த உலகம் ஒரு மாயத்தோற்றம். இந்த மாயத்தோற்றத்தில் நாம் சிக்கி சின்ன பின்னமாகி நொந்து நூடுல்ஸ் ஆகி இருப்பது நமக்கு தேவையா? இல்லைன்னா நம்மளோட உண்மையான சொரூபம் என்ன அப்படின்னு நாம் உணரணுமா? இது எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. இந்த உலகம் ஒரு மாயத்தோற்றம், எல்லாமே ஒரு நிகழ்வுகள் தான். இந்த நிகழ்வுகள் இந்த மாயத்தோற்றத்தில் நாம் சிக்கி சிக்கி தான் நம்ம வருவோம். ஆனால் டெய்லி சாதனா சத்சங் சேவா பண்ண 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 அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லேருந்து நம்மளால் மீண்டு வர முடியும். அன்னன்னைக்கு கொடுக்கக்கூடிய மாயத்தோற்றத்திலேருந்து நம்மளால் கா நம்மளை காப்பாற்றி கொள்ள முடியும். இதுவே இந்த அத்தியாயத்தின் நிறைவு பகுதி. அனைத்தையும் அழியுங்கள், எதையும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். எல்லாருக்கும் முடிஞ்சது செய்யுங்க. அவங்க கிட்டேருந்து எதையுமே எதிர்பார்க்காதீங்க, எதுவுமே வேண்டாம். அவங்க கிட்டேருந்து எதிர்பார்க்க போய் தான் நமக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அப்போது நம்மளோட உண்மையான சொரூபம் எல்லாத்தையும் கொடுப்பது, எதையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. வியாபார நோக்கத்தோட அன்பு பார்க்க வேண்டாம். வியாபாரம் தனி, அன்பு தனி என்பதை இந்த அத்தியாயத்தின் மூலம் நன்கு தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். மீண்டும் நன்றி கூறி ஜெய் குருதேவ். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஜெய் குருதேவ்.